இல்லைங்க.
இல்லைம்மா.
எங்களுக்கு வந்துங்க ஒரு சண்டை வழக்குன்ட்டு ஒன்று இருக்கணுங்க சார்.
அம்மா, அவங்க சம்பளம்
அதுவுமே இல்லைங்க. நாங்கள் வந்து நார்மலாக நாங்கள் எப்படி சொல்கிறதுங்க, எங்களோட சண்டைன்ட்டு இது வரைக்கும் நாங்கள் இன்னும்
தண்ணி குடுமா பாப்பா, தண்ணி இருக்கா?
வெளியில் இது வரைக்கும் எங்களுக்கு சண்டை இன்னும் இல்லைங்க.
தண்ணி வீட்டில் வச்சிருக்கீங்களா எங்க
எங்கேயுமே ஒரு சண்டை வழக்கு யாருக்குமே இல்லைங்க.
இருக்கா?
அவர் பொழுதன்னைக்கு வேலைக்கு போவாருங்க.
எடுத்துட்டு வா போய்.
ஒரு அவங்களுக்கு ஆடு வச்சு ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம்?
என்னங்க சார்?
சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க?
சம்பளம் மாதம் 10 ரூபாங்க சார்.
10,000.
10,000 ரூபா மாதம்.
மாதம் 10,000 தராங்களா?
மாதம் 10,000 ரூபாய்க்கு தான் ஆடு மேய்க்கிறதுக்கு. வேறு வேலை வந்து அவர்னால முடியாதுங்க.
உங்கள் முதலாளி வந்து
ஒரு கண் பார்வை இல்லை அப்படின்னு சொல்லிட்டுங்க வேற எந்த வேலைக்கும் நாங்களும் அனுப்பலைங்க.
ஆமாம், உங்கள் முதலாளி வந்து எங்கள் தோட்டம் வச்சுருக்காங்க இல்லை எங்கே இது
தோட்டம் வச்சிருக்கிறாங்கங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அவங்கெல்லாம் எங்களை பொறுத்தளவுக்கு அவங்கெல்லாம் ஒரு தெய்வமாட்டம்.
அதே சொல்லம்மா,
ஏங்க அப்படின்னா
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அதே தப்பாக சொல்ல. நாங்கள் தோட்டம் வீடா இல்லை இங்கே அங்கேருந்து ஓட்டிட்டு வருவாங்களா? தோட்டம் ஆடு எங்கே வச்சுருப்பாங்க?
தோட்டத்துலேருந்து ஆடு ஓட்டிட்டு இன்னொரு காட்டுக்கு.
வெளியில் கொண்டு போய் விட்டுருப்பாங்க.
ஆமாங்க
அவங்க ஆடுகள் அவங்களோடது.
ஆமாங்க.
அவங்க தோட்டம் வீட்டுக்கே இருக்காங்க முதலாளி. அவங்க
அவங்க இங்கே ஊருக்குள்ளே தான் இருக்கிறாங்க.
தோட்டத்தில் வீடு இருக்கா?
சாப்பாடுக்கெல்லாம் தருவாங்களா? தரமாட்டாங்க.
அதெல்லாம் சாப்பாட்டுக்கு எல்லாமே அரிசி எடுத்து கொடுப்பாங்கங்க. நாங்கள் வந்து கேட்காத ஒரு குறைங்க, கேட்காத ஒரு குறைங்க.
ம். ம்.
என்ன அப்படின்னாங்க, அவங்க கிட்ட வந்து நாங்கள் கேட்காத சொல்லாமல் பண்ணது வந்து பின்னாடி வந்து நாங்கள் வீடு எடுத்தோங்க. அது கொஞ்சம் எல்லாம் கடனை வாங்கிட்டோங்க. அதுவும் வந்து நான் 4 மாசமா நான் வேலைக்கு போகாதனால அவருக்கு மன கஷ்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சுங்க.
ம். எங்கே கட்டுனீங்க?
சொல்லுவாருங்க பின்னாடி வீடு.
ஆர்சி வீடு கட்டிட்டீங்களா?
ஆமாங்க.
பரவாயில்லையே. அது என்ன, அது சொந்த இடமா இல்லை நம்ம பட்டா கொடுத்த இடமா?
பட்டா இருக்குதுங்க சார். அதுக்கு என் பேரில் பட்டா இருக்குங்க.
இல்லை நம்ம
வேலுச்சாமி எங்கே இருக்காருமா? உங்களுக்கு தகவல் ஃபோன் பண்ணி சொன்னது உங்களுக்கு யார் ஃபோன் பண்ணி சொன்னாங்க?
எனக்கு அங்கே வேலைக்கு போகிற பொம்பளையாளுங்க சார். அங்கே தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
எழுதுங்க. எழுதிட்டு என்னங்க பண்ணுறீங்க?
வேலுச்சாமி ஃபோன் தோட்டத்துக்கு போகிற பொம்பளைங்க சொல்கிறாங்க.
தோட்டத்தில் போகிறோங்க. வேலுசாமி
லேடிஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க உங்களுக்கு.
ஆமாங்க
அவங்களுக்கு உங்கள் ஃபோன் நம்பர்லாம் தெரியும்.
தெரியுங்க.
நீங்கள் அங்கேருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? அங்கேருந்து அப்புறம் அழைச்சிட்டு ஓடி இருந்திருப்பீங்க.
நாங்கள் தாராபுரத்தில் இருந்தோங்க. பஸ்ஸில் நாங்கள் வரும்போது வந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. அவங்க வந்து ஆம்புலன்ஸில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணாங்க?
எடுத்துகிட்டு போய் அங்கே ஜிஹெச்சில் வச்சுருந்தாங்க. மறுநாள் இந்நேரம் மட்டும் போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோங்க.
நீங்கள் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
வாங்கிட்டு வந்து மின்மயானத்தில் அரைச்சிட்டு வந்துட்டோங்க.
நம்ம ஆளுக்கு பூரா மின்மயத்துக்கு போவாங்களா, போச்சுருவாங்களா?
அதாவது வந்து இந்த மாதிரி சுருக்கு போட்டால் இந்த மருந்து குடிச்சா அது ஒரு சாங்கியம் இருக்குதுங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லாம் இங்கெல்லாம் புதைக்க மாட்டாங்க. இது ஆமாங்க
இல்லை நம்ம ஆளுக்கு எப்பவும் அப்படியே பண்ணுவாங்களா? ஓஹோ. இல்லை நான் கேட்க நம்ம ஜாதிக்காரன் பூரா அப்படி தான் பண்ணுவாங்களான்னு கேட்டேன். ஏன்னா எங்கள் ஊரில்
சார். ஜாதிக்காரன்ட்டு இல்லைங்க, இந்த ஊரை பொறுத்து அப்படிங்க
ஓ அதான் அதான் இல்லைம்மா
இங்கே எல்லாரும் இருக்காங்களா?
இருக்காங்க.
எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்காங்க.
எல்லா ஜாதிக்கார இந்த தெருவுக்குள்ள வந்து எங்கள் ஜாதிக்காரர் மட்டும்தான் இருக்காங்க.
எல்லா ஜாதி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் இங்கே இருக்கிறது நாங்கள் இந்த ஒரு ஜாதிக்காரர் மட்டும்தான். இங்கே எல்லாருமே ஒரு இல்லை இல்லைங்க, வேறு வேற இல்லை இல்லைங்க, ஒரே ஜாதிக்காரர் தாங்க சார்.
வேறு வேறையா? எல்லாம் ஒரே எல்லாம் அண்ணன் தம்பி சொந்தக்காரங்க பந்தக்காரங்க தான் இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க.
அப்படியும் பாதி பேர் இருக்கிறாங்க, முறப்பற்கார மாதிரியும் பாதி பேருங்க.
ம். சரி, அப்புறம் இங்கே வந்து நீங்கள் எப்படி பார்க்க, நீங்கள் எத்தனை மணிக்கு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க?
ஹாஸ்பிட்டல் வந்துட்டுங்க நாங்கள் மறுநாள் காலையிலங்க, மறுநாள் காலையில் தான் போகிறோங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்க.
ஃபஸ்ட் நாள் அதான் ஃபஸ்ட் நாள் நீங்கள் போகல, அடுத்த நாள் தான் நீங்கள் போகிறீங்க.
கூட்டம் பூரா இங்கே வந்துருச்சுங்க. ஆ
போஸ்ட்மார்ட்டம் தான் போகிறீங்க. போஸ்ட்மார்ட்டம் போகிறப்ப யார் லெட்டர் எழுதுறா உங்களுக்கு? கையெழுதியெல்லாம் கேட்பாங்க தெரியுமா?
எதுக்குங்க சார்?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற கையெழுத்தெல்லாம் கேட்பாங்களே.
ஆ
போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறப்போ இந்த நம்ம பாடி போய் பண்ணுறப்போ நீ யார்ட்டும் நானாட்டும் யாராட்டும் போனால் எனக்கு யார் வாரிசோ சொந்தக்காரங்களோ பந்தக்காரங்களே கேட்பாங்க. இப்போ நீ குழந்தைங்கள சின்ன குழந்தைங்க, அப்போ என்ன ஒய்ஃப் தான் வாரிசு, உங்களை கூப்பிட்டு கேட்டுருப்பாங்களே. அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு போய் கையெழுத்து போட போனீங்க அங்கே?
நாங்கள் காலையிலே போயிட்டோங்க சார். ஒரு 8-9 மணிக்கெல்லாம் போயிட்டோங்க சார்.
8-9 மணிக்கு.
8-9 மணி இருக்குங்க.
9 மணி. சரி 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 சரி.
சரியா எனக்கு டைம் தெரியலைங்க.
ஆ
ஆனால் இங்கே எல்லாம் கூட்டமாக இருந்தோங்க. அந்த டைம் தெரியாமல் காலையில் எல்லாம் போனோங்க அங்கே ஜிஹெச்சுக்கு.
இல்லை இப்போது சரி ரைட்டு, அங்கே போய் பார்த்தீங்க, இதெல்லாம் ரைட்டு. இப்போ இந்த கையை கட்டினது காலை கட்டினதில் யார் உங்களுக்கு சொன்னாங்க?
காலையெல்லாம் கட்டவே இல்லைங்க சார்.
ம் ம்
நான் வந்து ஃபோட்டோவிலையும் பார்த்தேங்க.
கை கை
கையை வந்துமே போட்டு சுற்றி இருக்குதுங்க.
ம் ம்
இந்த பொண்ணு கட்டி இருக்குது பார்த்தீங்களா கயிறுங்க.
ஆ
இந்த கயிறு வந்து அவர் கட்டி இருக்காருங்க. நாங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் எல்லாமே ஒரு கோயிலுக்கு போய் கட்டின கயிறுங்க இது.
ம் ம் எடுத்துட்டு ம்
இந்த கயிறுங்க இது.
ம்
4 பேரும் நாங்கள் ஒன்றா தான் நாங்கள் கட்டியிருந்தோங்க.
நாங்கள்.